நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களுடைய மகளிரின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தேவேந்திர குல வேளாளர்களின் கோரிக்கைகள் அனைத்தையும் மத்திய மாநில அரசுகள் எங்களுக்கு நிறைவேற்ற வேண்டும். எனவே பெண்கள் வந்து அனைவரும் விழிப்புணர்ச்சியுடன் வெளிவந்துள்ளோம். தேவேந்திர குல வேளாளர்களின் ஒற்றை கோரிக்கை, ஒரு போர் என்னவென்றால் பட்டியல் வெளியேற்றமே எங்களுடைய உயிர் மூச்சு. பட்டியல் வெளியேற்றத்திற்காக இன்று அனைத்து கிராமம், கடைக்கோடி கிராமங்களில் இருந்தும் எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் வேண்டாம், PCR சட்டம் எங்களுக்கு வேண்டாம், உங்களுக்கு அடிஷனல் சலுகைகள் எங்களுக்கு வேண்டாம். எங்களுடைய ஒற்றை கோரிக்கை என்னவென்றால் 1936இல் நாங்கள் OBC BC பட்டியலில் இருந்தோம். நாங்கள் இருந்த இடமான BC OBC இடத்திற்கு எங்களை மீண்டும் கொண்டு செல்வதற்கு
எங்கள் அன்பிற்குரிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெருமரியாதைக்குரிய பெரியகருப்பன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக வருக வருக என எங்கள் அன்பு அமைச்சர் பெருமகனாரை வரவேற்கின்றோம்.
நாம் கோயிலுக்கு செல்ல வேண்டும். ஆனால் தேவேந்திர குல வேளாளர் மக்களை நோக்கி இறைவனே வந்து வணங்கி எங்களுக்கு நாற்று நடு திருவிழாவை கொடுத்திருக்கிறார்கள் என்றால், அப்படி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் தான் முதல் முதலில் நாங்கள் பள்ளர்கள் என்கிற வரி செலுத்தியவர்கள். எனவே ஒவ்வொரு தேவேந்திர குல வீட்டிலும் எங்களுக்கு SC என்ற பட்டியல் வேண்டாம். அது ஒரு அட்டவணை தான். ஜாதிய வன்கொடுமைகள், ஆவண படுகொலைகள் நடக்குது என்னவென்றால் ஏன் நாங்கள் பட்டியல் இனத்தில் இருப்பதனால்தான். எங்களுடைய ஒரே ஒரு இழிவான செயல் என்னவென்றால் பட்டியல் இனத்தில் எங்களை சேர்த்திருப்பதுதான். எனவே எங்களுக்கு உங்களுடைய சலுகைகள் எதுவுமே வேண்டாம். ஏன்னா இதை விட அடுத்த வருடம் இன்னும் நாங்கள் அதிகமான பெண்களுடன் வருவோம். அதே மாதிரி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கும் எங்களுடைய 68வது குரு பூஜையில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய மதுரை விமான நிலையத்திற்கு எங்கள் இமானுவேல் ஐயாவுடைய பெயர் சூட்ட வேண்டும். எனவே நாங்கள் தான் இடம் கொடுத்தவர்கள், நாங்கள் நில உடைமையாளர்கள். எனவே எங்களுக்கு நீங்கள் கட்டாயம் SC பட்டியலிருந்து, அட்டவணை தான் அது, SCயே கிடையாது, அந்த அட்டவணையிலிருந்து எங்களை வெளியேற்ற வேண்டும். இதுதான் எங்களுடைய ஒற்றை கோரிக்கை, தலையாய கோரிக்கை. எனவே மத்திய மாநில அரசுகள் எங்களுக்கு செவி சாய்த்து பட்டியல் வெளியேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் அந்த இடத்தில்
நினைவிட முகப்பில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் இங்கே நினைவிடத்திற்கு வரும்பொழுது இடையூறு இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து முதல்வர் வரும் நேரத்தில் அஞ்சலி செலுத்துவோர் காவல்துறையினருக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் எங்கள் தொப்புள் கொடி உறவு தேவேந்திரர்கள்.
எங்களுடைய முதல் கோரிக்கை என்னவென்றால் பட்டியல் வெளியேற்றம். பட்டியலிருந்து எங்களை வந்து வெளியேற்ற வேண்டும். இரண்டாவது
தேவேந்திரர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மணிமண்டபம் அமைப்பதற்கு முன்னெடுப்பு செய்து நிறைவேற்றி கொடுத்திருக்கக்கூடிய மாண்புமிகு.
பெயரை நன்றி, வணக்கம்.